வணக்கம் நேயர்களே. பெயர் மாற்றம் மற்றும் vaasthu சாஸ்திரம் குறித்து நம்மில் எழும் பல்வேறு சந்தேகங்களுக்கு விடையளிக்க வருகை தந்திருக்கிறார் டாக்டர் பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள். இன்றைய முதல் கடிதம் மாதவி அரக்கோணத்துல இருந்து எழுதியிருக்காங்க. பூஷண்ஜி ஐயா அவர்களே, கணவன் மனைவி சண்டையை யந்திரங்களின் மூலம் சரி செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டு.
நம்ம யாராவது எந்திரம்னு ஏதாவது மிஷின் நினச்சிட போகிறாங்க. அதுவும் ஒரு வகையில் மிஷின் மாதிரி தான். ஒரு யந்திரம் அப்படிங்கிறது வந்து நம்ம செய்கிறத பொறுத்து இருக்குது. இப்போ கணவன் மனைவிக்குள்ளே ஒரு பிரச்சனையை வந்து தீர்க்க முடியுமானா ஒரு நியாயமான வசியங்கள் செய்யலாம். எப்படின்னா கணவனுடைய ஜாதகத்தை மனைவியுடைய ஜாதகத்தை மாறல் முறையில் மாற்றி அமைத்து எந்திரங்களை வடிவமைச்சு அதோட வசிய எந்திரம் சேர்க்கறதுக்குன்னு வழிமுறைகள் இருக்குது. பார்த்தீங்கன்னா எப்படின்னா ஒரு எந்திரம்ங்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுக்குன்னு சில அட்சரங்கள் இருக்குது. அந்த அட்சரங்கள் அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து முறைப்படி செய்யணும். வந்து புதிய ஒரு தகடு, வெள்ளி தகடு இல்லைன்னா தங்கத்தகடு இல்லைன்னா காரிய தகடு இல்லைன்னா செப்பு தகடு, எதுக்கு வேணுமோ எடுத்துக்கிட்டு, பெரும்பாலும் வெள்ளித்தகடு காமன் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். அந்த வெள்ளித்தகடு வந்து சாப நிவர்த்தின்னு ஒன்று இருக்குது. அது முறையாக அதுக்குரிய பிரயோக மந்திரங்களை செஞ்சதுக்கப்புறம் ஐங்காயம்னு சொல்லக்கூடிய சில மூலிகைகளை அரைச்சி அதில் தடவிட்டு அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து குறிப்பிட்ட நேரத்தில், அதாவது வந்து எந்த ஜாதகருக்கு செய்யணுமோ அந்த ஜாதகருடைய ஜென்ம நட்சத்திரம் இல்லை அவருடைய கூறறிந்து வளர்பிறை தேய்பிறை பார்த்து அதில் வந்து பஞ்சபட்சி சாஸ்திரப்படி எந்த நேரத்தில் அரசு காலம் வருதோ அந்த அரசு காலத்தில் எழுதக்கூடியவரின் ஊன் காலத்தில் இல்லைன்னா ஜாதகரின் ஊன் காலத்தில் எழுதக்கூடியவரின் அரசு காலம் மேட்ச் பண்ணிக்கிட்டு அந்த நேரத்தில் அந்த எந்திரத்தை வந்து எழுதுறது. தங்க ஆணி, தங்கத்தில் ஆணி மாதிரி செஞ்சு வச்சு இல்லை வெள்ளி ஆணியில் எழுதணும். எழுதி அதை முறையாக வச்சு அதுக்குரிய மூலிகைகளை கொடுத்து ஜெபம் பண்ணணும். இப்போ ரெண்டு பேருடைய ஜாதகத்துக்கும் அச்சரங்களை சேர்த்து ஜெபம் பண்ணும்போது கண்டிப்பாக சண்டைகளை குறைக்க முடியும். இவ்வளோ சப்ஜெக்ட் இருக்குது அதுக்குள்ளே ஆக்சுவலாக. இப்போ எந்திரங்கள்லாம் என்ன செய்கிறாங்க, மொத்தமாக ஒரு இது ஒன்று செஞ்சு டக்கு டக்கு டக்குன்னு பிரிண்ட் அவுட் எடுத்து அதை வச்சு இதான் எந்திரம்னு சொல்லி இது பண்ணுறாங்க. அந்த முறை ரொம்ப மலிஞ்சுக்கிட்டே வந்து இந்த கோவிலெல்லாம் பிரதிஷ்டத்தை கூட அந்த எந்திரங்களை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் உண்மையில் சொன்னால் ஒவ்வொரு எந்திரங்களும் பொறிக்கப்பட வேண்டும். கையில் எழுதுறது வந்து நம்ம வீட்டில் பயன்படுத்துறதுக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி வச்சு பொறிக்கக்கூடிய எந்திரம் வந்து செதுக்கக்கூடிய எந்திரங்கள் வந்து கோயில் ஆலயங்களுக்கு பயன்படுத்தலாம். ஆலயங்களுக்கும் இந்த தின்னான எந்திரங்கள் வந்து தான் கையில் எழுத முடியும். அதை கையில் எழுதி அந்த எந்திரங்களை வந்து பிரதிஷ்டை செய்யலாம். ஸோ அதை பிரதிஷ்டை செய்யும்போது அதுக்கு பவர் வந்து ஜாஸ்தி. எப்போவுமே உரு கொடுப்பது என்பது வந்து ஒரு முறையான ஒரு ஒரு மூல மந்திரம் எடுத்துக்கிட்டால் தினமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் முப்பத்தி மூணு முறை, ஐம்பத்தி நாலு முறை, நூற்றி எட்டு முறை, முந்நூற்றி முப்பத்தி மூணு கணக்கு இருக்குது. தினமும் இத்தனை நாளைக்கும் ஜெபம் இருக்குது. சில நாள் செய்யக்கூடாது. செஞ்சு அது ஒவ்வொரு முறை ஒரு வாசத்தை மாற்றி, தானிய வாசம் தனவாசம் சொல்லக்கூடிய இந்த வாசங்களை மாற்றி அப்புறமா அதுக்கு பிரயோகம் பண்ணும்போது அது நல்ல பலனை கண்டிப்பாக தரும். ஸோ எந்திரங்களால் கணவன் மனைவி சண்டையை குறைக்க முடியுமா என்றால் முடியும். எந்த அளவு முடியும் என்றால் அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் கண்டிப்பாக குறைக்க முடியும். ஆனால் நிச்சயமாக பொறுமை வேண்டும்.
அந்த பொறுமை இருந்தால் தான் அதுக்கு ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும்.
நம்மளுடைய நேயர்களுக்கு என்ன குறிப்பு சொல்ல போறீங்க?
பெரிய ஆபத்துகள் இருந்து மீள ஆபத்துகள் வராமல் இருக்க ஒரு அருமையான குறிப்பு. காலணி வாங்கி அணிய முடியாத நபர்கள் இன்றைக்கி இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நம்ம காலணி, காலணினா செருப்பு, செப்பல்ஸு, அதை வாங்கி அவங்களுக்கு கொடுக்கலாம். அதே போல் குடை வாங்கி கொடுக்கலாம். அப்புறம் வந்து டார்ச் லைட் வாங்கி கொடுக்கலாம். கிராமத்தில் இருக்காங்க, வயல் வேலைகளுக்கு போகிறவங்களுக்கு டார்ச் வாங்கி கொடுக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டருக்கும் எலக்ட்ரானிக்கும் கொடுக்குற முக்கியத்துவம் வயலுக்கு கொடுக்குறதில்ல. ஆனால் அது இல்லைன்னா இது எதுவுமே செய்ய முடியாது. சாப்பாடு இருந்தால் தான் அடுத்தது எதையுமே செய்ய முடியும். ஏன்னா நீங்கள் எவ்வளோ நேரம் கம்ப்யூட்டரில் வேணால் பசிக்கும் போது போய் சாப்பிட எந்திரிச்சு போகணும். அதுக்கு கோதுமை வேணும், அரிசி வேணும், பருப்பு வேணும், நெய் வேணும், எண்ணெய் வேணும், எல்லாம் வேணும். அதுக்கு விவசாயம் வளர்ந்தால்தான் அதில் உள்ள பிரச்சனை தீரும். விவசாயம் வளர்கிறதுக்கு அவர்களுக்கு தேவையான குடை, டார்ச் லைட் போன்றவற்றை வாங்கி கொடுப்பதால் நமக்கு வந்து பெரிய ஆபத்துகள் வராமல் இருக்கும்.
இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.